திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நல்ல சிந்தனை என்ன? நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம். அதை அற்புதமாக ஓதுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழுங்கள். நமச்சிவாய சொல்லுங்கள், நலமாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், குத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறை, நான்காம் திருமுறையிலே எண்பத்தி ஐந்தாவது பதிகம், எண்பத்தி ஐந்தாவது பதிகம் திருச்சோற்றுத்துறை. நேற்று திருச்சோற்றுத்துறை பார்த்தோம். பெருமான் நம்மை இன்றும் அழைக்கிறார். நான்காவது பாடல். ஆய்ந்த கைவாழறவத்தொடு மால்விடை ஏறி எங்கும் பேர்ந்த கைமானிடம் ஆடுவர் பின்னும் சடையிடையே சேர்ந்த கைமல கை மலர் துண்ணிய சோற்றுத்துறை உறைவார் ஏந்துகை சூலம் எழு எம்பிர மழு எம்பிரானுக்கு அழகியதே. சூலம் மழு எம்பிரானுக்கு அழகியதுன்னு பாடுறார். கையிலே ஒளி பொருந்திய பாம்பினை ஆராய்ந்து எடுத்துக்கொண்டு, அதான் ஆய்ந்த கை வாழறவம், கையிலே ஒளி பொருந்திய பாம்பு, அதை ஆராய்ந்து எடுத்துக்கொண்டு திருமால் ஆகிய காளையின் மீது இவர்ந்து, எல்லாவிடத்திலும் மானை ஏந்திய கையினை வீசிக்கொண்டு கூத்து நிகழ்த்து நிகழ்த்துபவராய், கையில் கையிலே மானை உடையவர் அல்லவா மானேந்தியப்பர், அப்படி நிக கூத்து நிகழ்த்துபவராய் ஒன்றோடு ஒன்று பிணைந்த சடைகளிடையே அடியார்கள் தம் கைகளாலே அர்ப்பணித்த தன் கைகளாலே அர்ப்பணித்த பூக்கள் தங்கக்கூடிய சடைமுடியை உடைய சிவபெருமான் கையிலே ஏந்திய சூலம் மழு என்ற படைக்கருவிகள் அவருக்கு அழகிய அணிகலன்களாக அமைந்துள்ளன, அழகான அமைந்திருக்கிறது. கைவாள் அரவம்னு கையிலே பூண்ட கொலைப்பாம்புன்னு பொருள். ஆய்ந்தன நுணுக்கமாக ஆராய்ந்து அரவத்தோடு ஏறி ஆடுவர். கைமான் கையிலே ஏந்திய மான், மானுடம் நடம் ஆடுவர், மால் நடம் ஆடுவர்னு சொல்லலாம். கால் கொண்ட வன்கை சடை என்று இரு பொருட்டு. அதனாலே சடையிடையே சேர்ந்த கை என்றும் சொல்லலாம். கைமலர், கைமலர்னா அன்பர்கள் பூசைக்காக கையாலே தூவிடுறார்கள், கையாலே மலர்களை எடுத்து மலர்களை எடுத்து அர்ச்சிக்கிறார்கள். அந்த தூவியிட சடையிடையே சேர்ந்த அந்த மலருங்கிறார். அதனாலே அம்மலர் திருமாலியன்னு பேர். துண்ணிய துறை திருச்சோற்றுத்துறை உறைவர் ஏந்திய கையிலே சூலம் மழு அவை எம்பிரானுக்கு அழகை தரக்கூடியது என்று பாடுகிறார். ஆய்ந்த கைவாள் அரவத்தொடும் மால்விடை ஏறி எங்கும் பேர்ந்த கை மானிடம் ஆடுவர். பின்னும் சடையிடையே சேர்ந்த கைமாமலர் துண்ணிய சோற்றுத்துறை உறைவார் ஏந்தி கை சூலம் மழு எம்பிரானுக்கு அழகியதே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய வாழ்க. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருச்சோற்றுத்துறை சென்று அங்குள்ள பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்கடந்து விடை பெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அடியார் பெருமக்களே, இந்த காணொளியை காணுகின்ற நீங்கள் அனைவரும் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்பதைப் போலே நீங்கள் பெற்ற இன்பத்தை அனைவரும் பெறுமாறு அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் உறவினர்களுக்கும் இஷ்டமித்திர பந்துக்கள் அத்தனை பேருக்கும் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களையும் கேட்டு அகமகிழுமாறு செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.